அனைவருக்கும் மாலை வணக்கம். நம்ம தோட்டத்தில் நிறைய அறுவடை இன்னைக்கு கிடச்சிருக்கு. அதில் கீரை அறுவடை, பலதரப்பட்ட கீரை இருந்தது. எல்லா அறுவடையும் முடித்தாச்சு. அப்படியே அப்படியே கொத்தவரங்காய் அவங்களையும் அப்படியே பறிச்சுட்டு வரிசை வரிசையாக வந்திருக்க கொத்தவரங்காய். அப்படியே கத்திரி நிறைய பிஞ்சுகள் விட்டாச்சு. எல்லா செடிகள்லையுமே பிஞ்சுகள் நிறையா இருக்குது. முதல் முறையாக நம்ம தோட்டத்து மஞ்சள் செடி வந்தாச்சு. அப்படியே வெள்ளரிக்காய் அறுவடை, கத்திரி பிஞ்சுகள் நிறைய விட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க நம்ம தேவையான நேரங்களில் அவங்களுக்கு உரங்கள் கொடுக்கணும். நம்ம வாழைப்பழ கரைசல் கொடுத்துருக்கோம். இப்போதைக்கு நீர் உரங்கள் நல்ல வெயிலாக இருக்குது, அதனால் நீர் உரங்களாக வாழைப்பழ கரைசல் கொடுத்துருந்தோம். மேல் உரங்களாக நம்ம நீம் ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம். பூச்சி தாக்குதலேருந்து நம்ம செடியை காப்பாற்றுறதுக்காக. செடிகளுடைய வளர்ச்சிக்கு வந்து நம்ம வாழைப்பழ கரைசல் கொடுத்துருக்கோம். இதுவே இப்போ போதுமானது. ஒரு பதினஞ்சு நாளுக்கு அப்புறமா நம்ம மாட்டு சாணம் இல்லாட்டி மண்புழு உரம் ஒரு கைப்பிடி அளவு எல்லா செடிகளுக்கும் கொடுத்தாலே இன்னும் வந்து பிஞ்சுகள் நிறையா பிடிச்சி சைஸ் பெருசாக வரும். இந்த மாதிரிலாம் நம்ம வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நீர் உரங்கள் கொடுத்துட்ருக்கணும், மேல் உரங்கள் கொடுத்துட்ருக்கணும். அந்த மாதிரிலாம் கொடுக்கும்போது தான் நம்ம தோட்டத்தில் பூச்சி தாக்குதல் இல்லாத தோட்டமாக நம்ம உருவாக்குவோம். அதே மாதிரி செடிகளுக்கும் வளர்ச்சிக்கும் இதெல்லாம் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குங்க. நஞ்சில்லா காய்கறிகள் நம்ம சாப்பிட்றதுக்காக தான் நம்ம மாடி தோட்டம், தரை தோட்டம் நம்ம வீட்டில் ஒவ்வொருத்தரும் வைக்கிறோம். அதனால் நம்ம இயற்கையிலே நம்ம செஞ்சு நம்ம செடிகளை காப்பாற்றுவோம். நல்ல தரமான சத்துள்ள காய்கறிகள் நம்ம சாப்பிடலாங்க. நம்ம தோட்டத்திலே விளையும் போது அதனுடைய மகிழ்ச்சியும் அதிகமாக இருக்கும். நம் நேரடியாகவே நம்ம எந்த பூச்சி மருந்தும் கொடுக்கல, நம்ம இயற்கை தான் எல்லாமே செய்கிறன்றது நம்மளுக்கும் தெரியும். கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் வளர்த்துட்டு நம்ம இந்த மாதிரிலாம் செய்யலாங்க. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாற்று போட்டது எல்லாமே வந்துட்டுருக்குதுங்க. அதையும் அப்படியே பார்த்துடலாங்க. தாக்குதல் இருந்தால் அதையும்.